நா நன்னா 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 நா நன்னா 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 நன்னா. டேய் மடையா நிறுத்துற, என்னடா நான் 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 எங்கடா எழுத்துக்கு? நானும் கவிஞரும் ஒரு ரூமில் பூந்துட்டோம், யாரும் வரல. கூப்பிட்டேன், ஏயா நீ ஒரு சந்தத்தை கொடுத்துருக்க, அந்த சந்தத்துக்கு எத்தனை சாயம் நான் போட்டிருக்கேன், நான் ஒரு சந்தம் கொடுத்தா அது வார்த்தை வராது சொல்லிட்டு என்ன அர்த்தம்னு கேட்டேன். என்னடா பெருசாக பண்ணிட்ட நீ, சொல்லி காமிக்கட்டுமா? அது கேளுங்க. ஒரே சந்தம் வேற டியூன் பாருங்க. ஹோ வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, ஹோ மாம்பழத்து வண்டு வாசமர செண்டு, யார் வரவை கண்டு பேசுவது கிளியா பேசுவது கிளி பேசுவது வீடு வரை மாம்பழத்து. இந்த ஒரே சண்டத்துக்கு எத்தனை டியூன் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கடைசியிலே கூட ஒன்று பாடி காமிச்சேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசை, சின்ன சின்ன ஆசை பேசுவது கிளியா மாம்பழத்து வண்டு. ஒரே சந்தம். இந்த சந்தங்களுக்கெல்லாம் நாங்கள் மெட்டு போட்டிருக்கோமே, இதை ஒரு நாள் எழுத முடியுதே, நீ எல்லாம் ஒரு கவிஞனாயா அப்படின்னு கேட்டேன். ஒரு போஸ்ட் கொடுத்தார், உட்காரா பெருசாக டியூன் போட்டார், வாசிக்கணும். நான் என்ன பண்ணேன், அந்த நாவை விட்டேன் பார்த்தங்க. லா லல்லா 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 பல்லை கொடுத்தார். வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, வான் நிலா வரும் தொட்டிலா கட்டிலா வெண்ணிலா எல்லாம் லா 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 லான்னு முடிச்சார் சார். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பாட்டு முழுக்க கொடுத்தார் சார்.